பிரச்சனை இல்லை.
செல்லங்களா வாங்க.
வேற இவங்களாம் உன்னோட கசின்ஸ்,
சங்கமம்
உங்க சித்தி பசங்க.
மிலிட்ரி பேபிஸையும் நம்ம அம்மு பேபிஸையும்
நீ வாயை கொஞ்சம் பாருங்க, லிப்ஸ்டிக் உள்ள போட்டிருக்கான்.
ஒன்றா சேர்த்து விட்ருக்கோம். இப்போ பிளேயிங் டைம் எல்லாம் வந்து விளையாடுறாங்க.
தங்கம், நீ தான் நல்ல புள்ளடி நீ.
இவங்களுக்கு வாக்கிங் டைம். இவங்க மிலிட்ரி பேபிஸ் ரெண்டு பேருக்கும் சரிங்களா. இவங்கெல்லாம் ஒன்றா பழகணும், ஒன்றா இருக்கணுன்றதுக்காக இப்படி விட்டுருக்கோம்.
என்ன பழகுங்க பழகுங்க எல்லாம்.
நல்லா பழகுங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
இவளுக்கு வந்து என்னைய தான் பிடிச்சிருக்கு, என்கிட்ட வரான். சிவாமா பாப்பா வரட்டு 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 வண்டி வரட்டும். என்ன பேக்கில் போற, இப்போதானே என்கிட்ட வந்த.
யாருக்கு யாரை பிடிச்சிருக்கு?
இவளுக்கு என்னைய பிடிச்சிருக்கு.
அவனுக்கு நடக்கணும் எங்கேயாவது. மில்கி ஸ்டன்னாகி நிற்கா. என்ன பண்ணுறது
இது வந்து ஆம்பளை புள்ள இது. இந்த பாரு, ஏன்டா நீ வந்து மூத்த புள்ள, நீ அமைதியாக இருந்தா தானே உன்னோட கசின்ஸ் வந்து நல்லா அமைதியாக இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? இத்தனை பேர் வளர்கிறாங்க, இன்னமும் எங்களுக்கு வந்து யார் ஆம்பளை பூனை யார் பொட்டை பூனைன்னு சின்ன வயசில் கண்டுபிடிக்க தெரில.
இந்த வாயில இருந்து சத்தம் வருது,
எல்லாம் ஒரே மாதிரியே இருக்காங்க. வளர்ந்தாதான் தெரியும்.
அமைதியாக கத்துறது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, இந்த இங்க ஒண்ணு நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, நடக்க முடியாம.
இவர் தோறு, பயங்கரமான தோர். இவர் பவரான ஆள்.
நடக்க முடியலையா செல்லத்துக்கு.
அது செம்மறி.
நீங்க அம்மு பிள்ளைங்க அம்மு மாதிரியே தூக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் கத்த மாட்டோம், எங்க அம்மாவோட நீங்க நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு. இந்த பாரு கீழே எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. இது பாரு, இவ வந்து அப்படியே பீம் மாதிரி கேரக்டர், அப்படியே பீமு கேரக்டர் தான்.
என்ன கீழே குதிக்க போறீங்களா?
பீம் அப்படிதான் இந்த சைஸ்ல வந்து சோஃபா மேலே படுக்க போட்டா கீழே தான் இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை பண்ணிட்டு இருந்தான்.
கீழே இறங்குவியா? கீழே எல்லாம் இறங்கக்கூடாது.
உங்க அம்மா வெளில பாத்ரூம் போயிருக்கா.
உங்களுக்கு மெத்து மெத்துன்னு இருக்கணும்னா மெத்தையில் உங்களை வந்து போட்டிருக்கேன், சரியா? உங்களுக்கு கால் வலிக்கக்கூடாது. என் குழந்தைங்க என் செல்லத்துக்கு ஸ்மூத்தாக நடக்கணும். பிஞ்சு குழந்தைங்களா, ராயல் பேபிஸ் ரெண்டு பேரும், ராயல் ட்வின்ஸ்.
டிஃப்ரென்ஸ், அதாவது டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி தெரியுதுன்னா, நீட்னஸை பார்த்தாலே தெரியும்.
ராயல் ட்வின்ஸ் இவங்க பேர். பார்த்தீங்களா, ஒரு ஃபேஸை பாருங்க, அப்படியே வந்து
இந்த போச்சு, அவ பார்த்துட்டாடா, டே அவ பார்த்துட்டாடா. என்னடா இங்க இருக்கீங்க என் பிள்ளைங்க பார்க்கல. கொண்டு வச்சிருக்கலாம்ல.
மிலிட்ரி பாருங்க, அம்முவோட குட்டீஸை வந்து பார்க்குறா. என்ன இது,
பையன் அவங்க அம்மா வந்துட்டாங்க. வாய பாரு வாயங்க.
அங்கே பாரு, அவரு தான் வாய். அம்மா பாசு அம்மா.
கீழே உள்ள போகிற குழந்தை கரெக்டா தெரிஞ்சு அது ரெண்டுத்த மட்டும் நக்கி விடுறாங்க.
இந்த ரெண்டை மட்டும் கரெக்டாக வைக்க மிலிட்ரி.
மிலிட்ரி என்ன அவங்க அம்மா வந்துட்டாங்களா? அவங்க அம்மா வந்தாங்கன்னா தைரியமா தலையை தூக்கி பார்ப்பாங்க. பாரு
ரெண்டு பேரும் அவங்க அம்மா கிட்ட போயிட்டாங்க. அந்த ரெண்டும் தனியாக இருக்கு. செம்மறி
இவ எப்படி அவ குழந்தைங்கள வந்து பாக்கா. அம்மு பாறாங்க, யாருன்னா தூக்கிட்டு போக கொஞ்ச நேரத்துக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துக்கிறேன் அப்படின்னு இருக்கா அம்மு.
என்னாச்சு? அம்மா வந்தோடனே தான் இவர் நடப்பார். இவ்வளோ நேரம் பயந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தார். அம்மா வந்தோடனே அம்மா வந்துட்டாங்க, நம்ம நடக்கலாம்.
ஆமா
அம்மா கட்டளை இட்டோன்னே நடக்க வேண்டியது.
காட்டு. உங்க அம்மா வந்தாதான் நீங்க வந்து தைரியமா இருப்பீங்க.
தைரியமாக இருப்பாங்க. கேமராக்கெலாம் வருவாங்க.
ஆமா, கேமரா அடிக்க வராங்க.
பாவம் இவங்க ரெண்டு பேரும். அம்மா அது
நல்ல வேலையா இதுக்கு துணையா இன்னொன்னு போட்டாலே, இல்லாட்டியே தனியா இருக்கும் குழந்தை.
ஆமாம்,
போட்டு கிணத்து பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டா. ரெண்டு பேரும் தனியா இருங்க. தெரியுமா மிலிட்ரி உனக்கும் தங்கச்சி என்ன பண்ணானே சொல்லல.
அம்மு வந்து தேடுறான்னு நினைக்கேன். அம்மு கிட்ட கொண்டு போய் குட்டியை கொடுங்க.
அம்மு தேடலாம் மாட்டா, அவங்க சாப்பாடு கேட்டுட்டு இருக்கா.
அடியா
என்ன அம்மோ அம்மு அது குழந்தைங்களை தேடுறதா? இந்த மாதிரி இந்த குழந்தை எங்க படுத்தாலும் தூங்கிரும். நீங்க எங்க அம்மாட்டனாலும் விடுங்க, என்னை யார்ட்டனாலும் விடுங்க. ஏ தேடுறாடா என்ன அம்மோ ஆச்சரியமா இருக்கம்மோ.
பார்த்தீங்களா?
என்னது இது? அடடடடடா, என்னது இது?
அங்கேருந்து நடந்து வாங்க வாங்க, ரெண்டு பேரும் நடந்தோம்.
என்ன இங்க நடந்து வாங்க. ரெண்டு பேருக்கும் காம்படிஷன் யாரு முதல்ல நடந்து வரா அப்படின்னு பார்க்கணும்.
Competition start. Okay
Start competition. யாருக்கு சியர் பண்ண போறோம் மிலிட்ரி? உன்னோட மூத்த பொண்ணுக்கா இல்லை ரெண்டாவது பையனுக்கா? அவன் அவன் அசையவே மாட்டான் போலயே.
வாங்க,
பொம்பளை புள்ளதான் சூட்டிக்கா இருக்கு.
கமான் கமான். அப்படிதான் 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 வாங்க.
அடடடடா வின்னு.
இவன் தான் வின்னு.
ஆமா.